சினிமா பாட்டு கேட்குது, அந்த பாட்டு கூட சேர்ந்தே நீங்கள் பாடினீங்கன்னா அது எப்படி, என்ன அது? சிலவங்க சொல்லுவாங்க, சினிமா பாட்டு கேட்குது, எங்க அது கேட்கும்போது டக்குன்னு இருதயத்துக்குள்ளே போகுது, அது என்னதான் நாங்கள் இது பண்ணாலும் போக மாட்டேங்குது. அதட்டி விடுங்க, உங்கள் சிந்தனையை வேற சிந்தனைக்குள்ளே திருப்பணும். நீங்கள் சினிமா பாட்டு கேட்குதா, சிந்தனையை வேற சிந்தனைக்குள்ளே திருப்பணும். இல்லையா உங்களுக்கு அந்த சினிமா பாட்டு கேட்கறது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அந்த இடத்த விட்டு விலகணும். கர்த்தர்ட்ட கேட்கணும், கேட்கணும். தவறான காரியங்கள் உங்கள்கிட்ட போராடுதா, ஜெயம் பெற்றுருங்க. ஜெயம் பெற்றது எப்படின்னா, எப்ப பார்த்தாலும் கர்த்தருடைய சிந்தையில இருங்க, வேதத்தை வாசிங்க, பாடல் பாடிக்கொண்டே இருங்க. கெட்ட அசுத்த ஆவியின் கிரியைகள் உங்களிடத்தில் போராட வரும் பொழுது நீங்கள் அதற்கு தன்னை ஒப்பு கொடுத்து விடாதபடிக்கு இயேசுவின் நாமத்தினால் அதை கடிந்து கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னா, ஏசப்பாவோட பாட்டை பாடுங்க, பெர்க்மான்ஸ் ஐயாவோட பாடலை பாடிக்கொண்டே இருங்கள். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், இந்த பாட்டை பாடுங்க, ஓடுவான். நீங்க துதி எடுங்க, அவன் ஓடுறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இன்றைக்கு இப்பெல்லாம் போராடுதுன்னு சொல்லி அதுக்கு ஒப்பு கொடுக்கிற ஜனங்கள் அநேகமாக இருக்கிறார்கள், அநேகம் ஆயிரமாக இருக்கிறார்கள். கர்த்தர் சொல்லுகிற அந்த நாட்கள் இப்படியெல்லாம் இருந்தால் நீ பரலோகம் போக முடியாது. அதற்கு ஒப்பு கொடுத்துட்டு அதற்கு அடிமையாகி நான் இன்னைக்கு ஒன்று கேட்கிறேன், கர்த்தருடைய பிள்ளைகளே, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்று இயேசு கிறிஸ்து வருவார், நான் இயேசு கிறிஸ்துவ கூட போகணும்னு சொல்லி அநேகர் விரும்புகிறோம். என்னை சேர்த்து தான் எல்லாரும் விரும்புகிறோம். இந்த செல்போனுக்கு எத்தனை பேர் நம்ம அடிமையாக இருக்கிறோம்? 24 மணி நேரம் செல்ல ரீல்ஸ் பார்க்குறோம். 24 மணி நேரம் அந்த செல்லையே நோண்டி கொண்டு இருக்கிறோம். கர்த்தர் இது கேட்பாரா, கேட்க மாட்டாரா? அப்புறம் எப்படி மாம்ச சிந்த போராடாம இருக்கும், இச்சைகள் போராடாம இருக்கும்? நீ இது செல்ல தூக்கி எறிஞ்சிட்டு வேதத்தை கையில எடு, ஏன் மாம்ச இச்சை போராடுது?